கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆமான் மொர்தெகாயை, யூதராகிய மொர்தெகாய்க்கு அவரை கொல்லணும் அப்படின்னு தூக்கு மரம் ரெடி பண்ணுறான். அதே தூக்கு மரத்திலே ஆமானையே கொன்னுட்டாங்க அப்படின்னு வேதத்தில் போட்டிருக்கோம். ஏன்னா மொர்தெகாய் யூத குலம், தேவனுடைய பிள்ளை. ஆமான் அவர் கொல்லணும்னு நினைக்கிறான். ஸோ இந்த வேலையில் நம்மளும் ஆமான் மாதிரி என்றைக்குமே இருக்கக்கூடாது. யாருக்காவது இந்த உலக ரீதியாக யாருக்குமே ஒரு ஒரு அவங்களுக்கு கெடுதல் பண்ணதுக்காக பிளான் பண்ணதோ இந்த மாதிரி தான் பண்ணிங்கன்னா அது நமக்கே வந்து நிற்கும். நம்ம என்றைக்குமே மொர்தெகாயை போல், எஸ்தரை போல், ஒரு தேவனுடைய பிள்ளை போல் நம் கர்த்தருடைய காத்து மட்டுமே பார்த்துட்டு போயிட்டு இருப்போமானால் நமக்கு விரோதமாக எத்தனை சூழ்ச்சி பண்ணலாம், பிசாசு சூழ்ச்சி பண்ணலாம், மனுஷ ரீதியாக யார் எது வந்தாலும், எத்தனை தூக்கு மரங்கள் வந்தாலும் நம்ம எதுவுமே பண்ண அவசியம் இல்லை. நம்ம கர்த்தரை மாத்திரம் தேடிட்டு இருப்போமானால் எந்தெந்த கண்ணி அவங்க வைக்கிறாங்களோ அந்த கண்ணி அவங்களே மாட்டுவாங்க. நம்ம எதுவும் மனுஷ ரீதியாகவோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்க எந்த மனுஷனையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்மளோட வேலையில கரெக்டாக ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம எல்லா விஷயத்தும் கரெக்டாக இருக்கணும். கர்த்தரை ஆராதிக்கணும், போயிட்டே இருக்கணும். எந்த விஷயம் வேலை காரியங்களையோ குடும்ப வாழ்க்கையிலையோ யாராவது நமக்கு விரோதமாக சூழ்ச்சியோ இல்லை விசுவாசங்கள் சூழ்ச்சியோ நம்மளை விழ வைக்கணும்னு ஏதோ ஒரு காரியங்கள் சதிகள் நமக்கு பின்னாடி எது பண்ணாலுமே நம்ம எதுவுமே கண்டுக்கணும் அவசியம் இல்லை. நம்ம செய்ய வேண்டியது கரெக்டாக இருக்கணும். ஆனால் மொர்தெகாய் போல் கரெக்டாக இருக்கணும். கர்த்தரை ஆராதிக்க கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கணும், அவ்வளோதான். அவங்க தூக்கும்போது அவங்களுக்கே தண்டனையாக மாறிடும். இந்த வேலையில் நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம விரோதமாக யாராவது நிறைய உலக ரீதியாக தட்டு நிறைய பேர் சில மந்திரவாதம் சொல்லுவாங்க, சில சூழ்ச்சிகள் சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தவங்க ஒரு விதம் மனுஷ ரீதியாகவோ இல்லை பிசாசின் கிரியாகவோ ஏதாவது சூழ்ச்சிகள் அப்படி இருக்குது, நம்ம நான் ஒழுங்காக இருக்கேன் ஆனால் எனக்கு விரோதமாக இப்படி இருக்காங்க அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருப்பீங்கன்னா நீங்கள் எதையுமே கண்டுக்க வேண்டாம். நீங்கள் உங்களோட வேலையில் கரெக்டாக உங்கள் வேலையை பார்த்துட்டு நம்ம கர்த்தரை துதிச்சது கரெக்டாக பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் போதும். எந்த கண்ணி அவங்க உங்களை வைக்கிறாங்களோ அதே கண்ணியில் அவங்க மாட்டிடுவாங்க. வேதம் தான் சொல்லுது. ஆமாம், மொர்தெகாய்க்கு பண்ண அதே தூக்கு மரத்தில் தான் அவனை தூக்கு போட்டாங்க. ஏன் இன்னொரு தூக்கு மரம் போட்டுக்கலாமே? வேதத்தில் அப்படி அதே தூக்கு மரம் தான் பைபிளில் போட்டிருக்கு. ஸோ அந்த கண்ணியை அவங்களே மாட்டிடுவாங்க. ஸோ இந்த வேதத்தை அன்னை மொர்தெகாய் ஆராய்த்து அதே தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது குறைகள் இருக்குமோ அதை சரிப்படுத்திடணும். என் தெய்வம் நம்மளோட வாழ்க்கையில் கிரியை செய்வதற்கு தடையாக நம்மள்ட்ட பாவங்கள் இருக்குமோ அதை மன்னிப்பு கேட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கை, சாட்சியோட வாழ்க்கை, துதி உள்ள வாழ்க்கை வாழ்வோமானால் கண்டிப்பாக உங்களுக்கு விரோதமாக எத்தனை சூழ்ச்சி வந்தாலும் எத்தனை வந்தாலும் எல்லாமே அந்த கண்ணி அவங்களே மாட்டிடும். நீங்கள் அது வழியாக உங்கள் தலை உயர்த்தப்படும். இந்த வேளையில் அர்ப்பணிப்போம், சீர்படுவோம். கண்டிப்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். அன்னை மொர்தெகாயின் தலையை உயர்த்தின தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். பூமியில் எல்லாரும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பரலோகத்துக்கு பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வார். ஆமென்.